ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லோரும்? நம்ம பசங்களுக்கு இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸு ஸ்கூல் விட்டு வந்து சாப்பிட்றதுக்காக பாஸ்தா செய்ய போகிறேன். இந்த மாதிரி பாஸ்தா வாங்கி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு, நல்லா முட்டை முட்டையாக வந்துடுச்சு. இப்போ போட்டு நம்ம பாஸ்தா கொஞ்சம் அள்ளி போட்டோம்னா நல்லா வெந்துடும். தினம் ஒரு ஸ்நாக்ஸ் பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்கிறோம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ லைட்டாக உப்பு போட்டு கொஞ்சமாக உப்பு போடுவோம். கொஞ்சமாக உப்பு போட்டோம். இப்போ லைட்டாக எண்ணெய் வேணால் லைட்டாக எண்ணெய் ஊற்றினோம்னா அதில் பிடிக்காது பாஸ்தா. நல்லா பபிள்ஸ் ஆயிடுச்சு. தண்ணி காய வச்சு ரொம்ப நேரம் ஆச்சு எனக்கு. நல்லா கிண்டி விடணும். நல்லா கிண்டி விட்டோம்னா நல்லா பபிள்ஸ் ஆயிரும். நல்லா வேகட்டும். அடுத்து நம்ம இதுக்கு தேவையானதெல்லாம் இப்போ வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சம் நய நக்கரை புக்கரையாக அரைச்சிருக்கேன். பச்சை மிளகா வேணால் போட்டுக்கலாம். இந்த குடமிளகா கிடையாது என்கிட்ட, அதனால் அது போட்டுக்கலாம். இப்போ பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் கேரட் பீன்ஸ் மட்டும் என்கிட்ட இருக்குது இப்போ, அதனால் கேரட்டு பீன்ஸு போட்டு நம்ம பாஸ்தா செய்ய போகிறோம். அப்புறம் நேச்சுரலாக வந்து நான் தக்காளி சாஸ் அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ண போகிறோம். அப்புறம் வந்து கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி போடும், மல்லித்தழை மட்டும் போடுவோம், அதை வச்சுருக்கேன். இப்போ பாஸ்தா வெந்துருச்சான்னு பார்ப்போம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா மதிய சாப்பாடு? பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க, ரெஸ்ட் எடுக்கிறீங்களா? ஏதாவது ஒன்று பசங்களுக்கு வீட்டில் நம்ம செஞ்சு வைப்போம், அவங்க வந்து விரும்பி அழகாக சாப்பிடுவாங்க. நல்லா வெந்துருச்சா பாஸ்தா? அதனால் இன்றைக்கி நான் வந்து பிள்ளைங்களுக்காக பாஸ்தா வீட்டிலேயே நம்ம கடையிலே வாங்காமல் வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். அந்த மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அம்மா என்ன செஞ்சு வச்சுருக்காங்க வீட்டில் அப்படின்னு சந்தோஷமாக ஓடி வருவாங்க ஸ்கூல் விட்டு வந்து வரையில். என் பையனா இப்போ வீட்டில் எல்லாம் செஞ்சு கொடுக்கவும் இப்போ ஸ்கூலுக்கே போக மாட்டேங்கிட்டான். சேட்டை பண்ணுறான், வயிறு வலிக்குதான், தலை வலிக்குதான் இன்னைக்கெல்லாம்.
ஏதாவது அம்மா செஞ்சு கொடுத்துருவா சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டிமிக்கி அடிக்கிறாரு. வரையிலே சொல்லிட்டு தான் போயிருக்காரு. எனக்கு இது என்ன இந்த சொல்லாமல் சஸ்பென்ஸாக என்ன செய்கிறேன்னு சொல்லுமா, செஞ்சு வைமா அப்படின்னு. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாஸ்தா நல்லா வெந்துருச்சு. இந்த இந்த மாதிரி நல்லா நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு போடுங்க. கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக ஆயிலும் உப்பும் போட்டிருக்கேன். இதில் பாருங்கள், தனித்தனியாக இருக்குது பாருங்கள், செமையாக இருக்கும். பசங்களுக்கு நம்ம வந்து நேச்சுரலாக கடையில் வாங்கி கொடுக்குறத விட நேச்சுரலாக செஞ்சு கொடுக்குறது ரொம்ப சூப்பரானது, நல்ல ஆரோக்கியமானது. ஹாய் பார்த்தா ரிகோ ஃபிலிமி ஃபிலிமேக்ஸ் ஹாய் ஹாய்ப்பா தம்பி. ம் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு ஃப்ரைடே, எல்லோரும் வீட்லேயும் சாம்பார் தான் இருக்கும். சாம்பார் பொரியல். இந்த சூடாக இருக்குது, நல்லா பாருங்கள், வெந்துருச்சு, நல்லா இதாயிடுச்சு, உடஞ்சிருச்சு, நல்லா இருக்கும்ப்பா. நாங்களும் இனிமேல் தான் சாப்பிடணும். ஒரு மணி ஆயிடுச்சு. எங்கள் வீட்லலாம் ஒரு மணிக்கெலாம் சாப்பிட்ருவாங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? கிளைமேட் இப்போலாம் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. மழை பெய்யுது, வெயில் அடிக்குது. இப்போ எல்லாருக்குமே ஜுரம் வருது. எல்லாருமே ஹெல்த்தியாக ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிடுங்க. கஷாயம் எவ்வளோ கஷாயம் கிடைச்சா கஷாயம் குடிங்க. உடம்ப நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. இப்போ நாங்களாம் அடிபட்டோம், எங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்லேயே வந்துடும். ஏன்னா எங்கள் அப்பா ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறதுனால ஃபஸ்ட்டு எங்களுக்கு தான் வரும், அதுக்கப்புறம் தான் எல்லாருக்குமே வரும். ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு போயிடுச்சு. காணுமே, வடிகட்டுற தட்டு இங்கே வச்சுட்டேன். இதுதான், இதில் கூட நம்ம வந்து வடிகட்டிக்கலாம் தண்ணியை. ஈஸியாக நல்லாயிருக்கும் வடிகட்டுறதுக்கு. இப்படி பசங்களுக்கு நம்ம பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்கும்போதே எதிர்ப்பு சக்தி அதிகமாக குறைஞ்சிடுது பிள்ளைங்களுக்கு. இப்போ எல்லா பிள்ளைங்களுமே இன்றைக்கி பார்த்தா அஞ்சாறு பிள்ளைங்க லீவு சொல்லிட்டாங்க, ஃபீவர் ஃபீவர்னு ரொம்ப தாக்குது. எல்லாரும் உடம்ப ஹெல்த்தியாக பார்த்துக்கோங்க. இதில் வந்து வடிகட்டி நம்ம இப்படி வச்சுக்கிருவோம். வ அள்ளி தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். இது நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் ஒவ்வொரு சமையல்லையும் இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறது. இங்கே யாரும் வாங்கியிருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்கள். அவ்வளோ அழகாக தண்ணி வடிஞ்சிடுது பாருங்க, சூப்பராக தண்ணி வடிஞ்சிது, தண்ணி வடிஞ்சிடுது, எண்ணெய் வடிஞ்சிடுது. அதை வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாலாம் வாங்கி வச்சுக்கிட்டு சிரமம் இல்லாமல் ஈஸியாக. பாஸ்தா தனித்தனியாக வந்துருச்சு பாருங்கள். சுடுது, கீழே வச்சுருவோம்.
லைக் பண்ணுங்கள். அக்கா சமையலுக்கு கொஞ்சம் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தான் சாம்பாரே லைவில் போடலான்னு தான் இருந்தேன். ஃப்ரைடே ஃப்ரைடே சாம்பார் எல்லாருக்கும் போர் அடிச்சிரும், லைவில் வரமாட்டீங்க. அதனால தான் சரி நீ சாம்பாரை முடிச்சுட்டு இது மட்டும் போடுறேன், இல்லைன்னா லைவ் வந்து சாம்பார் போடலான்னு தான் நினச்சேன். சரி நான் ஒரு மாதம் விட்டு ரெண்டு நாள் விட்டு போடலாம் அப்படின்னு விட்டுட்டேன். ஏன்னா ஃப்ரைடே ஃப்ரைடே நம்ம எல்லாருமே சாம்பார் தான் வைக்கிறோம். சாம்பார் வச்சாச்சு. இப்போ சட்டியை காய வச்சுட்டு காயட்டும். சட்டி காஞ்சிடுச்சா, ஏன் தண்ணியாக இருக்குது, தண்ணியை வடிகட்டிடுவோம். சாப்பாடு மாமனார் கொடுத்துட்டு வந்துடுவோம், டைம் ஆயிடுச்சு. சாம் சாதம், சாம்பார், கீரை, வாழைக்காய் பொரியல். கீரை முட்டை போட்டு செஞ்சுருக்கேன். நான் வீடியோ போட்டு பா வீடியோ எடுத்திருக்கேன், இன்னும் போடலை. அந்த வீடியோ பாருங்கள் எல்லோரும், எப்படி நைட்டு போட்டுருவேன். கீரையில் முட்டை போட்டு லஞ்ச் பாக்ஸுக்கு சாதமாகவே கிளறி கொடுத்துருக்கேன். அதில் நமக்கு வந்து இப்போ வீட்டில் உள்ளவங்களுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த வீடியோ இனிமேல் போடுவேன், பாருங்கள். லைக் பண்ணுங்கள். அது ஆல்ரெடி காய்ச்சி, அதனால் கொடுக்கக்கூடாது. ஒரு நிமிஷம் கொடுத்துட்டு வந்துடுறேன். இப்போ பாஸ்தாவுக்கு கொஞ்சம் நெய் விடுவோம். ஆயில் விட்டால் ஆயிலும் நல்லாயிருக்கும். நான் பசங்களுக்கு ஹெல்த்திக்காக வந்து நெய் ஊற்றுறேன். ஆயில் போடுறவங்க ஆயில் ஊற்றலாம். நெய் வந்து அதிகமாக பிள்ளைங்களுக்கு உடம்பு சேர்த்துக்கிறது இந்த மழை சீசனில் ரொம்ப நல்லது. அதனால ஆயில் சேர்த்துக்கிறேன், நெய் சேர்த்துக்கிறேன். நெய் ஆட் ஆகட்டும்.
ஆயில் நல்லா காஞ்சிச்சு. இதில் வந்து இஞ்சியும் பூண்டும் இருக்குது, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கலக்காய்க்கு ஸ்லைட்டாக தான் கட் பண்ணி போட்டுக்கோங்க, ரொம்ப நைஸாக அரைக்காமல் கட் பண்ணி போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. நெய் சின்ன பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நறுக்கியிருக்கேன். நல்லா வதங்கிடுச்சுன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதோட குடமிளகா, ஆனியன் அந்த இலை இருந்துச்சுன்னா அதையும் போடுங்க, நல்லாயிருக்கும். செமையாக மணக்குதுங்க. என் சமையலில் மணம் வந்தால் தான் சமையல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா மணக்குது. சமையல் ஸ்மெல்லு அவ்வளோ டேஸ்ட்டாக மணக்கிறது சாப்பிட்றது மாதிரி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீட்டு சமையல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக பிள்ளைங்க விரும்பி அழகாக சாப்பிடுவாங்க. செமையான சுவையான ஆரோக்கியமான சமையல் நம்ம சமைக்கிறதெல்லாம் கடையில் வாங்காமல் பிள்ளைங்களுக்கு டெய்லி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ வந்து வெங்காயம் இதாயிடுச்சு. இப்போ தக்காளி மட்டும்தான் அரைச்சி வச்சுருக்கேன். அதை ஊற்றிக்கிட்டோம்னா அதோட இதுவும் நல்லா வெந்துடும். சூப்பராக மணக்குதுங்க. பிரியாணி நெய் ஊற்றினாலே செமையாக மணக்கும். பாஸ்தா தனியாக உள்ள பாஸ்தாவும் வாங்குங்க. இப்போ வந்து நம்ம அந்த தண்ணியிலே இந்த காய் வெந்துடும். தக்காளி ஊற்றுனதுக்கப்புறம் இதையும் போட்டுருங்க, வெந்துடும். காயில் தண்ணியிலே வெந்துடும். இன்னும் நிறைய காய்கள், இந்த பீன்ஸ் இதெல்லாம் பச்சை பீன்ஸ் இது பச்சை பயிறு அந்த இதெல்லாம் இருக்குல்ல, அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே நல்லா வெந்துடும், காய் வெந்துடும். குடமிளகா கிடையாது, இன்றைக்கி கடைக்கு போனால் கிடையாது, வேறு கடையில் கிடையாது. அதுவும் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி காய வைக்கணும் குடிக்க மாமனாருக்கு. பாஸ்தா செமையாக மணக்குது. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தண்ணி காய குடிக்கிறதுக்கு கொடுக்கணும். சாதம் தான் பண்ணி கொடுத்துருக்கேன், தண்ணி கொடுக்கணும்.
லைட்டாக மிக்சி சாரை கழுவிட்டு ஊற்றுவோம். என்னை வந்து ஜில்லி சாஸ்லாம் கிடையாது, நம்ம அதனால நம்ம வந்து நேச்சுரலாக உள்ளது தான் பொடியில் போட்டு தான் செய்ய போகிறோம். நம்ம பசங்களுக்கு சூப்பரான இதை வச்சே கிண்டிக்கலாம், கரண்டி எடுக்காமல் இதை வச்சே கிண்டிக்கலாம். சூப்பராக இருக்குது. எனக்கு என்னமோ இப்போ கரண்டியே யூஸ் பண்ணவே பிடிக்கல, இதுதான் ரொம்ப பிடிக்குது. அவ்வளோ நல்லாயிருக்கு. இப்போ வந்து மசாலாலாம் போடுவோம். கொஞ்சம் தண்ணி வற்றட்டும். இஞ்சி பூண்டு கொஞ்சம் இருக்குது, இது ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். பசங்களுக்கு நாளைக்கு தேங்காய் சாதம், தேங்காய் பிரியாணி தான் போடணும், தேங்காய் பால் சாதம். இன்னைக்கு கரண்ட் இல்லாதனால இங்கே பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. உதிரி உதிரியாக மசாலாலாம் போடுவோம். கொஞ்சம் மல்லித்தூள் போடுவோம், மிளகாத்தூள் கொஞ்சமாக, காரம் இல்லாமல் பசங்க சாப்பிடுவாங்க. மிளகுத்தூள் போடுறதுனால கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் வேணால் காரம் ஆட் பண்ணிக்கோங்க. என் பசங்களுக்கு காரம் கம்மியாக தான் வேணும், அதனால கம்மியாக போடுறேன். உங்கள் பசங்களுக்கு அதிகமாக வேணால் போட்டுக்கோங்க. மிளகுத்தூள், ஜீரகத்தூள், ஜீரகத்தூள். ரொம்ப பிள்ளைங்க ஆசையாக வருங்க, அன்றைக்கி பாஸ்தா செஞ்சு வச்சுருக்காங்க அம்மா அப்படின்னு. நல்லா சுவையாக இருக்குது. இப்போ லைட்டாக இப்போ ஏற்கனவே போட்டிருக்கோம் பாஸ்தாவில், இதில் லைட்டாக காய்க்காக கொஞ்சம் உப்பு போடுவோம். சூப்பரான பாஸ்தா ரெடி. சாம்பார் வச்சுட்டோம் நம்ம வீட்டில் இன்றைக்கி ஃப்ரைடே சாம்பார். நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ பாஸ்தாவை போடலாம். உங்களுக்கு சாஸ், டொமேட்டோ சாஸ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா எக்ஸ்ட்ரா ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. வா, செமையாக மணக்குது, நூடுல்ஸ் மாதிரியே மணக்குது. கடையிலலாம் நூடுல்ஸ் மணக்கும் பாருங்களேன், ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் அந்த ஸ்மெல் வருது. ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் வந்து ரெண்டு தக்காளி தான் போட்டேன். என்கிட்ட டொமேட்டோ சாஸ் இருக்கிறதுனால சில்லி தான் கிடையாது, அதனால மே நேச்சுரலான மிளகாத்தூள் போட்டேன்.
இது இருக்குது பாஸ்தாவுக்கு. ஏன்னா டைம் இருக்க மாட்டேதுங்க. இப்போவே செஞ்சு வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அப்புறம் மூணு மணி ஆச்சுன்னா பிள்ளைங்களை கூட்ட போகணுமேனே நம்ம மறந்துடுவோம். அது வந்து நேற்றெல்லாம் ஏழு போலி போட இப்போவே செஞ்சு வச்சிட்டோம்னா அவங்க வந்த உடனே சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். வாவ், இங்கே பற்றிலாம் சூப்பராக இருக்குது. பாஸ்தாவை எடுத்து கொட்டிடுவோம். சூப்பரான பாஸ்தா உடச்சி விடணும். இல்லை கரண்டியில் இது மாதிரிலாம் செய்ய முடியாதுல்ல. சூப்பரான பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் கூட தோற்று போயிடும் நம்ம வீட்டில் செய்கிற பாஸ்தா. பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு டைம் தான் வாங்கிட்டு வந்தேன், இதோட நாலு டைம் செஞ்சுட்டேன். அது மாதிரி நம்ம கொஞ்சமாக வாங்கிட்டு வந்தாவே போதும். நம்ம ஒரு டைம் வாங்கிட்டு வந்தாவே ரெண்டு மூணு டைம் யூஸ் பண்ணலாம் பாஸ்தா. வாவ், பொழு பொழு பொழுன்னு அழகாக இருக்குது. சிம்லே இருக்கட்டும். சூப்பர், செமையாக மணக்குதுங்க சமையல். இப்போ நான் வந்து சமைக்கும் போதெல்லாம் நான் வீடியோலாம் போடுறதுக்கு முன்னாடி சமைப்பேங்க. ஆனால் இந்த இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்காதுங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கும், இவ்வளோ ஸ்மெல் வந்து ஸ்மெல் இருந்து தெரிஞ்ச தெரியாமல் நம்ம வாட்டுக்கு சமைச்சிட்டே இருப்போம். ஆனால் இப்போ உங்களோட பேசிக்கிட்டு அவ்வளோ எனக்கு எனர்ஜியாக இருக்குது. உங்களோட பேசிக்கிட்டு சொல்லிக்கிட்டு எல்லோரும் நினைக்கலாம், என்ன இது தெரியுமே, எல்லாருக்குமே தெரியும், இதை ஏன் நீங்கள் போடுறீங்க அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனால் உங்களோட பேசுகிறதுல எனக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கிது. கொஞ்சம் டயர்டாக இருந்தாலும் ஆக்டிவாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் நம்ம இதை இதை செஞ்சு வீடியோ போடுறோம். செமையாக இருக்குங்க பாஸ்தா. பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நம்ம பசங்களுக்கும் சாப்பிடுவாங்க. செமையாக குடமிளகா போட்டிருந்தா இன்னும் நல்லாயிருக்கும். மூக்குலையெல்லாம் தொட்டே பார்க்க வேண்டாம், இங்கேருந்து பார்க்கையிலேயே நல்லா ஸ்மெல், அவ்வளோ டேஸ்ட்டு, சாப்பிட்ற டேஸ்ட்டில் இருக்குங்க. பாஸ்தா பத்தே நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். காயெல்லாம் சீக்கிரம் நறுக்கி வச்சிட்டோம்னா பிள்ளைங்க காயெல்லாம் சாப்பிட்லன்னா இது மாதிரி போட்டு செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போல்லாம் நான் ரொம்ப கடையில் வாங்கியே கொடுக்குறதில்ல. முதல்ல உங்கள் அப்பா ஆயிரம் ரூபாய் கொண்டு போனால் செலவாயிரும். அதை வாங்கி சாக்லேட்டு வாங்குவாங்க, அதை வாங்கி சாக்லேட் தான் அதிகமாக சாப்பிட்றாங்க. இப்போ ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி ஐட்டங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுருது பசங்களுக்கு. நம்ம இப்போ நீங்களும் நம்ம பசங்களுக்கு செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒருத்தவங்க வீடியோ காலையில் மார்னிங் வீடியோ போட்டேன். நைட் ஃபுல்லாக பிள்ளைங்க ஃபோன் பார்த்துட்டு படிச்சுட்டு ஃபோனில் சார்ஜ் முடிஞ்சு போச்சு. அதனால தான் பாதி வீடியோ தான் போட்டேன். அதுலேயும் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, ஃபுல் வீடியோ போடுங்க, சாமி ரூம்பு டூர் போடுங்க அப்படின்னு சொன்னீங்க. கண்டிப்பாக ஈவினிங் போடுறேன்னா.
பாருங்கள், நான் வந்து அஞ்சு மணிக்கெலாம் நாலு மணிக்கெலாம் எந்திரிக்கணும்னு தான் நினைப்பேன். அப்படி இல்லைன்னா நம்ம ஆறரைக்குள்ளே சாமி கும்பிட்டு ஏழு மணிக்குள்ளே சாமி கும்பிடுங்க. நாலு மணிக்கு எந்திரிக்க முடியாதவங்க ஆறு மணி ஏழு மணிக்குள்ளே சாமி கும்பிடுங்க, வாசல் தெளிச்சு. அது ஒன்றும் இல்லை, கடவுள் நமக்கு எப்பயுமே எல்லா வழியையும் விடுவார். ஒரு நாள் நம்மளுக்கு கொடுக்க வேண்டியது என்றைக்குமே கடவுள் கொடுத்துருவார். யாராலையும் நம்ம அதை வந்து ஸ்டாப் பண்ண முடியாது. அதனால் எப்போ வேணாலும் நம்ம ஈவினிங் போடுறேன். ரொம்ப சந்தோஷம். அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இதுதான் பாஸ்தா மசாலா போட்டு ப்ளே ஹெல்த்தியான பாஸ்தா ரெடி. கரண்டினா நேரம் எல்லாமே இதாக இருக்கும். இது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கழுவிட்டு நம்ம வச்சிடலாம். ம் புதினா போடணும். மல்லித்தழை மல்லித்தழை என்னமோ ஒன்று குறையுதேன்னு பார்த்தேன். குட்டி குட்டியாக பிச்சு போட்டுருவோம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சமையல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இது மாதிரி தான் செய்வீங்களா இல்லை வேறு மாதிரி செய்வீங்களா என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் நான் எதுவும் ஆட் பண்ணாமல் விட்டேன்னா என்னென்னு சொல்லுங்கள். சூப்பரான ரெடி பாஸ்தா. லைட்டாக அவங்களுக்கு வேணும்னா வந்த உடனே லைட்டாக சூடு பண்ணிவிட்டு கொடுங்க, சூடாக சாப்பிடுவாங்க. நம்ம செய்கிறதுக்கு தான் டைமிங் பத்த மாட்டுது, அதனால் இப்போவே செஞ்சிட்டோம். Pasta ready. அதே மாதிரி இந்த மணி பிளான்ட்டு நம்ம இந்த மாதிரி செடி வச்சுருந்தா உடனே இப்போ வெயில் காலமாக இருக்கவும் இப்போல்லாம் பூச்சி விட்டுருது, புழு விட்டுருது. இந்த பாருங்கள், இந்த பாட்டிலில் நேற்று நைட்டு அதை க்ளீன் பண்ணிட்டேன். இதில் இதில் பாருங்கள், நல்லா தெரியுது பாருங்கள், தெரியுதான்னு பாருங்கள். ஓடுமே இப்போ ஒன்று ஓடுது, ஓடிக்கிட்டே தெரியும். இந்த தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி வைக்காதீங்க, இதுதான் கொசு வந்து நம்மளை கடிக்கிறது. எங்கே இப்போ சுற்றி சுற்றி வந்துச்சு காணோம். இந்த உள்ளே கிடக்கு பாருங்க. இங்கே பாருங்கள் எப்படி ஓடுது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து டிஸ்போஸ் பண்ணிடணும். எவ்வளோ பெருசாக வந்துருச்சு. இதுதான் குட்டி போட்டு கொசாக வருது. நான் மாற்றிட்டேன் அதை. இன்றைக்கி இதை மாற்றலை, நைட்டு மாற்ற ஆனால் மாற்றாமல் தண்ணி மட்டும் குறைஞ்சிருதுங்க. வெயில் காலத்தில் தண்ணி குறைஞ்சிருச்சு. போன வாரம் தான், ஒரு வாரம் தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு வாரத்துக்குள்ளே இதாயிடுச்சு. ஆனால் கிளாஸில் வைக்கிறது நல்லாயிருக்கு. மறுபடியும் நம்ம வீடு பக்கத்தில் ஒரு தொட்டி இந்த சும்மா சிமெண்ட்லேயே வந்து வைக்கலான்னு பார்க்குறேன். செடியெல்லாம் மணல் போட்டு அந்த வீடியோவும் உங்களுக்கு போடுறேன். கீரை போடலான்னு பார்க்குறேன். நம்ம வீட்டிலேயே கீரை செஞ்சு சாப்பிட்லாம்ல அப்படின்னு உள்ளே போடலான்னு இன்றைக்கி ஒரு பிளானு. அதுக்கு மணல் குப்பையெல்லாம் அள்ளி போடணும்.
அந்த மாதிரி அங்கே டைனிங் டேபிளில் உள்ளதும் தண்ணி வெயில் காலமாக இருக்கவும் டபக்குன்னு இதாகிடுச்சு. ஆனால் இந்த தண்ணி சூடாக தான் இருக்குது, பைப்லேருந்து வந்தது. என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். செடி நல்லா இருக்கா செத்துருதான்னு டெஸ்ட் பண்ணுவோம். அப்புறம் பாருங்கள் வீடு இதெல்லாம் நான் வந்து க்ளீன் பண்ணணும். லேடிஸ் பாருங்கள் இவ்வளோவும் இப்படி பரப்பி இருக்குது. இதெல்லாம் நம்ம நீட்டாக எடுத்து வைக்கணும். அதுவே ஒரு மணி நேரம் ஆகி போயிடும். இந்த பசங்களை கூட்ட போகணும். ஃபாஸ்ட் டைம். இது வந்து நாங்கள் வீட்டிலே க தலைமுடிக்காக காய்ச்சின எண்ணெய். உங்களுக்கு எப்படி காய்ச்சுறோம் அப்படின்னு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வீடியோ போடுறோம். வீட்டிலே இந்த வெயில் காலங்களுக்குள்ள நல்லா தேய்க்கலாம். இது பாத்திரம் கழுவணும். வெளியில் தான் போட்டு கழுவுறது. இப்போ கொஞ்சமாக இருக்கும், இப்போ உள்ளே நின்று கழுவிடுறது. இந்த மாதிரி பொசிஷன்லாம் கழுவ முடியாது. அதனால கொஞ்சமாக இருக்கிறதுனால வெளியில் அள்ளி போட்டு தூக்கி போடுறதுக்கு இங்கனே கழுவிடலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டேன். இதை புதினா செடி குச்சியை வந்து நான் ஊண்டி வச்சிடுவேன், அது பாட்டுக்கு முளைச்சிரும் நமக்கு. அப்புறம் வந்து பாருங்கள், நாலு நாளாக டயர்டாகிடுச்சு ஊருக்கெலாம் போயிட்டு வந்தது. இன்னும் வாஷிங் மிஷினில் துணி போட்டோம், இன்னும் எடுத்து காயப்படலை, அப்படியே இருக்குது. அரிசி மூடையை பிரித்தோம், இன்னும் அது ஒன்று அள்ளி கொட்டாமல் அப்படியே இருக்குது. பையன் பசங்க அள்ளி காலையில் வெளியில் தூவுறாங்க. இங்கே பாருங்கள், நம்ம இவ்வளோ தான் மடித்து வச்சாலும் எப்படி அள்ளி போட்டு போகிறாங்க பசங்க. இதெல்லாம் எடுத்து நம்ம தான் வைக்கணும். இதெல்லாம் டைமிங் ஓடிக்கிட்டே இருக்குது நமக்கு. இங்கே பாருங்கள், இதை பாருங்கள், இது ஃபுல்லாக இப்போ நான் மடிக்கணும். இது மடிக்கவே ரெண்டு மணி நேரம் ஆயிரும். கரெக்டாக ஸ்கூலுக்கு போகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அள்ளி போட்டபடியே மடிக்கலான்னு அள்ளி போட்டேன்னா மயக்கம் வந்துருச்சு, படுத்துட்டோம். அதே மாதிரி இது நேச்சுரலாக இதில் வந்து இது வந்து அது காய்ச்சின எண்ணெய். இது நேச்சுரலாக செம்பருத்தி பூவும் இன்னொன்று வந்து அது பேர் என்னென்னு எனக்கு சரியாக வந்து கரிசலாங்கண்ணி, அதுவும் காய வச்சு இதில் போட்டிருக்கேன். அந்த எண்ணெயும் சிகப்பாக வரும் பாருங்கள். இந்த மஞ்சள் கலரில் வருது, ஊறி ஊறி வந்துடுச்சு இது. இந்த மாதிரி தான் நம்ம பசங்களுக்கு நம்ம அந்த தேன் மிட்டாய், அந்த காலங்களில் உள்ள தேன் மிட்டாய் செஞ்சு கொடுக்குறது பசங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வீடியோ நான் ஈவினிங் போடுறேன். நீங்கள் லைக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், தண்ணி ஒரு வாரம் தான் ஆகுது, அதுக்குள்ளாட்டி முடிஞ்சிடுச்சு. இந்த வரேன், சார் வந்துட்டாங்க. Okay, bye.